2025ஆம் ஆண்டின் முதல் அருளானந்தருடைய நவநாளை சிறப்பிக்க குழுமியிருக்கின்ற இந்த வேளையில் இறைவன் நம் ஒவ்வொருவருடைய எண்ணங்களையும் உள்ளார்ந்த விருப்பங்களையும் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். தொடர்ந்து நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு இறை செய்திகள் நம்முடைய உள்ளத்தையும் வாழ்வையும் ஆண்டவரில் பயணிக்க அழைக்கின்றது. எனவே நாம் ஆண்டவருடைய திருசன்னிதானத்தில் முழந்தாள் படியிடுவோம். இறைவன் நம்மோடு உடன் பயணிக்கின்றார் என மன உறுதியோடு இந்த தெய்வீக அருளானந்தருடைய நவநாளில் பங்கேற்போம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள்
எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாக இயேசுவும் பேறு பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தலை வணங்கி இது திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேளை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசல்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். ஜனவரி மாதம் ஜூபிலி ஆண்டின் இந்த முதல் மாதத்தில் மாப்பிரி தந்தை நம்முடைய குடும்பங்களை இயேசுவனுடைய தெய்வீக விசுவாச பயணத்திலே பயணிக்க அழைக்கின்றார். கணவன் மனைவியாக, குடும்பத்தின் தலைவர்களாக, தலைவிகளாக குடும்பத்தை விசுவாசத்தில் அழைத்து செல்ல பெற்றோர்கள், பெரியோர்கள், குடும்பத்துள்ள மூத்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை, குடும்பங்களை, இளைய சமுதாயத்தை முழுமையாய் விசுவாசத்தில் நம்பிக்கையில் அழைத்து செல்ல அறைகூவலிடுகிறார். அதே வேளையிலே சிறப்பு கருத்தாக இதோ உலகத்தில் ஏற்படுகின்ற போர் முழக்கங்கள் மற்றும் இயற்கை சீற்றத்தால் ஏற்படுகின்ற நிலநடுக்கங்கள், அதனால் புலம் பெயர்ந்த குடும்பங்கள், புலம் பெயர்ந்த ஒவ்வொரு நபரையும் இதோ இறைவன் அவர்களை பாதுகாத்து அரணும் கோட்டைக்குள் வழிநடத்த நம்முடைய செபங்களை அந்த ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவர்களுக்காய் செபிக்க அழைக்கப்படுகின்றோம். நாம் அனைவரும் கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் இரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரிகையே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரமதந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல் இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமேன். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக வழிநடத்துதலால் நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம்பெற செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடியபோது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நிமித்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். இந்த புதிய ஆண்டை, யூபிலி ஆண்டை, 2025ஆம் ஆண்டை நமக்காய் ஆசிராய் கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இதோ குடும்பத்தில் கணவன் மனைவி என்கின்ற உறவினால் பிள்ளைகள் பெற்றோர் என்கின்ற ஆசீர்வாதத்தை பாக்கியத்தை ஆண்டவர் உறவுகள் வழியாக குடும்பத்தின் வழியாக நம்முடைய குடும்பங்களையும் நல் குடும்பங்களாக மாற்றுகின்ற இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், ஒவ்வொரு உறவுகளையும் நிறைவாய் ஆசீர்வதித்தல் வேண்டும் என்று உருக்கமாய் செபித்திடுவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக அருள் வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. இந்த மன்றாட்டுக்களை வழிநடத்துகின்ற 6 பேர் பீடத்தின் மையத்தில் வணங்கியவர்களாக இறைவார்த்தை மேடையிலிருந்து வழிநடத்த அழைக்கப்படுகின்றீர்கள். உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருச்சபையை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுக்களை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை, விருப்பங்களை, மன்றாட்டுக்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம். புதிய ஆண்டை நமக்காய் கொடுத்திருக்கின்ற இறைவன் இந்த புதிய ஆண்டில் நம்முடைய கனவுகள், நம்முடைய சுபங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரைக்காய் செபித்திடுவோம். குழந்தை வாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள், திருமண ஆசீர்வாதத்துக்காக செபிக்கின்ற பிள்ளைகள், நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றவர்கள் சுகப்பிரசவத்துக்காய் செபிக்கின்ற வேளையில் இறைவன் தாயையும் குழந்தையும் நற்சுகத்தோடு வழிநடத்த வேண்டும் என்று உருக்கமாய் செபித்திடுவோம். அதே வேளையிலே குடும்பத்தில் அன்பு, அமைதி, சமாதானத்தின் கனிகளை தூய ஆவியாருடைய அருட்பொழிவை பெற்றுக்கொண்டு பயணிக்க உருக்கமாய் செபித்திடுவோம். படிக்கின்ற பிள்ளைகள், கல்லூரியில் பயிலுகின்ற இளைஞர்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, எதிர்காலம், வாழ்க்கை அனைத்தையும் சுபிட்சமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுவோம். நல்லதொரு வேலை வாய்ப்புக்காய், பொருளாதார ஆசீர்வாதத்துக்காய், கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டுமுக்காய் மன்றாடுகின்ற ஒவ்வொருவரையும் பொருளாதார தடுமாற்றத்திலிருந்து இறைவன் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரிடம் உருக்கமாய் மன்றாடுவோம். அவருடைய பரிந்துரைக்காய் ஜெபிப்போம். புதிய இல்லிடம், புதிய நிலம், புதிய கட்டிடம் கட்ட தேவையான வளங்களுக்காய் வளமையாக நிலம் செழிப்படைய வேண்டும் என்பதற்காய் செபிப்போம்.
இல்லத்தில், குடும்பத்தில், மருத்துவமனையில் நோயுற்றிருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் முதியவர்களுக்காகவும் நாம் ஒன்றிணைந்து மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க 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 அருளானந்தரே,
வாழ்க வாழ்க
வாழ்க அருளானந்தரே.
எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவி சாய்த்திரளும் வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முழந்தாள் படியிடுவோம். நோயாளிகளையும் மந்திரிக்கின்ற ஜெபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு.
விண்ணையும் மண்ணையும்
படைத்தவர் அவரே. ஆண்டவர் இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே,
நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம் பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகளெல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்களிடம் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க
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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். செம்மண் தூய அருளானந்தருடைய பாடலை பாடி தூய வழியிலே பங்கேற்போம். இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கின்ற தூய யோசேப்பு அன்பிய குடும்பங்கள் கரங்களில் மெழுகுவர்த்தியோடு இந்த வருகை பவனிகளை பங்கேற்று ஜெபிக்க அழைக்கப்படுகின்றீர்கள்.